ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss இப்போ லைவ்ல நடந்த விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். அமித்தும் சாண்ட்ராவும் பேசிட்டு இருக்காங்க திவ்யாவை பற்றி. அமித்துக்கு வந்து திவ்யாவை எப்படின்னா எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த வாரத்தில் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டாங்க இல்லையா, அதனால அமித்துக்கு சம கோவத்தில் இருக்காங்க திவ்யா மேலே. நம்ம மேலே தப்பு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா மேலே சம கோவத்தில் இருக்கிறார் அமித். அமித்துக்கு வந்து திவ்யாவை வந்து வந்த நாள்லேருந்தே பிடிக்காது. ஏன்னா திவ்யா வந்து கோவமாக பேசுறது, அந்த ரூடாக பேசுறதுலாம் வந்து அமித்துக்கு பிடிக்காம இருந்தது. அமித் அண்ட் திவ்யாவுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து ஏழாம் பொருத்தமாக தான் போயிட்டே இருந்தது. அதாவது வந்து பெரிய பிரச்சனை இல்லைனாலும் அமித்துக்கு வந்து திவ்யாவை பிடிக்காம தான் இருந்தது. பிரஜன் வந்து திவ்யாவுக்கு எப்போ அந்த நீட்டிக்கணும்னு டேக் கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்து சாண்ட்ராவுக்கு திவ்யாவை பிடிக்காம போயிடுச்சு. சாண்ட்ரா வந்து திவ்யா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. அதுக்கு சாண்ட்ராவுக்கு வந்து கொஞ்சம் ஏற்றி விடுற மாதிரியே பார்வதி பண்ணிட்டே இருந்தாங்க. போன வாரம் வரைக்கும் சாண்ட்ராவை ஏற்றி விட்டு இருந்தாங்க பார்வதி. இப்போ வந்து அமித் ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு போயிட்டு நேற்று திவ்யா உங்களை வந்து எல்லா சபைக்கு முன்னாடியும் வந்து உங்களை நோட்டீஸ் பண்ணாங்க இல்லையா, உங்களை வந்து டார்கெட் பண்ணாங்க இல்லையா, இப்போ நீங்க போயிட்டு டார்கெட் பண்ணுங்க. அமித் வந்து சாண்ட்ராவை ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. இவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்ல முடியாது, இவங்ககிட்ட சொல்றதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து பதினோரு பேர் கொண்ட குழு, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே தான் சப்போர்ட் பண்ணிக்குவாங்க, நம்மளெல்லாம் வந்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க, வெளியே அனுப்புறதுக்கு தான் அவங்க எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல வந்து அஞ்சு பேர் கொண்ட குழுவா இருந்தது, இப்போ பதினோரு பேர் கொண்ட குழுவா மாறிடுச்சு. சாண்ட்ராக்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து விரோதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே வந்து நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம தனியாக விளையாடலாம், மற்றவங்களை எல்லாருமே டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க நினைக்கிறது வந்து கரெக்டுனாக்க கரெக்டு கிடையாது. யாருமே வந்து எல்லாருமே வந்து பதினோரு பேர் கொண்ட குழு கிடையாது. அவங்கவுங்க சில பேர்லாம் செல்ஃபாக விளையாடிட்டு இருக்காங்க. அமித்து கூட சில பேர் பிடிக்காது, எஃப்ஜே பிடிக்காது, திவ்யாவை பிடிக்காது, கனியை பிடிக்காது. கனி வந்து அமித் கிட்ட சொல்லுவாங்க, நீங்களாம் வந்தபோது நீங்களாம் வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு, நாங்களாம் நாமினேட் பண்றதுக்கு ஆளு கிடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, காமெடிக்கு சொல்லுவாங்க. அதுவே வந்து சீரியஸ் டிஸ்கஷன்ல எடுத்துன்னு வந்து சொல்றாப்புல அமித், கனி கூட அந்த மாதிரி சொன்னாங்க என்ன அப்படின்ட்டு. அவங்க காமெடிக்கு சொன்னாங்க, நீங்க அப்போ சிரிச்சுட்டு வந்தீங்க. அது வந்து அவங்க வந்து உள்ள வன்மத்தோட சொல்லியிருந்தாங்கன்னா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா? உங்களெல்லாம் அவங்க நாமினேட் பண்றது தான் யூஸ் பண்றதா இருந்தாக்கா அவங்க வெளியே சொல்லியிருப்பாங்களா? கொஞ்சமாவது யோசனை பண்ணி பேசுங்க அமித். அமித் எல்லாம் நல்லா கேம் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலே அவர் சேர்ற சேர்க்கெல்லாம் பாருங்க, பார்வதி, கம்ருதீன், வினோத், சாண்ட்ரா இவங்க கிட்ட தான் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது வந்து சேர்ற கேங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா, எல்லாம் விஷ கேங்கோட தான் அவர் சேர்றாரு. அமித் வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லுவாங்க, திவ்யாவை பத்தி எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அப்போதானே இங்க இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இங்க இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம் நான் நிரூபிக்கணும் அவசியம் இல்லைங்க, வெளியே பார்க்குற மக்களுக்கு, வெளியே பார்க்குற வெளியே பார்க்குற ஜனங்களுக்கு நான் நிரூபிச்சா போதும். அவங்க தான் ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கிறாங்களா, இதுக்கு மேலே நான் என்னத்தை நிரூபிக்கிறது, இவங்களுக்கெல்லாம் நான் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சாண்ட்ரா. பார்வதி கிட்ட சாண்ட்ரா சொல்லுவாங்க, நான் இப்போ வந்து ஈவில்னஸ் என்னுடைய கேம் கொண்டு வரலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லுவாங்க.
அதுக்கு பார்வதி என்ன சொல்லுவாங்க, நீ எந்த கேம்னா விளையாடு, ஆனால் கேம் விளையாடு. சாண்ட்ராக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா எந்த அளவுக்கு அவங்கள டேமேஜ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்றாங்க. என்னடா இது, நம்ம இந்த மாதிரி கேவலப்படுத்துறது வந்து வெளி ஜனங்களுக்கு வந்து வெளி பார்க்குற ஜனங்களுக்கு வந்து நம்ம தான் கெட்டவங்களாகணும்னு அந்த தெரிய மாட்டேங்குது. அவங்க என்ன நினைச்சுருக்கிறாங்களா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க, நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஃபுல்லாக லைவ்ல நம்ம பார்க்கறதுனால ஓரளவுக்கு அனலைஸ் பண்ண முடியுது. ஸோ இதுதான் மக்களே இன்னைக்கு லைவ்ல நடந்த விஷயங்கள். நம்ம சேனலை பிடிச்சி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.